அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி எல்லாமே ரெகுலராக ஃபாரின் ஆர்டர் பண்ணிகிட்ருக்கேன். இது பெரிய வீடியோவாக already foreign order part 1, part 2, part 3ன்னு போட்டிருக்கேன். இது முருங்கைக்கீரை பொடி மாத்திரம் பர்டிகுலராக பார்க்கறதுக்காக வந்து தனியாக வீடியோ போடுறேன். வாங்க, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு முருங்கைக்கீரை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கி முருங்கைக்கீரையை நல்லா உருவி அலசி தண்ணி இல்லாத ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியில் போட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை நிழல்லையோ இது நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சி இருக்கணும். தயவு செய்து வெயிலில் காய வைக்காதீங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா இதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். அதனால பர்டிகுலராக சொல்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான முருங்கைக்கீரையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு, வெள்ளை எள்ளு, பூண்டு, உடைச்சக்கடலை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, பைத்தம்பருப்பு எல்லாமே தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எனக்கு 4 பர்னராக இருக்கிறதுனால தனித்தனியாக நான் வறுத்து எடுத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு 2 அடுப்பாக இருந்ததுன்னா ஒன்று ஒன்றா வச்சு பொறுமையாக வறுத்துடுங்க. அடுப்பை தூக்கி விட்டு வறுத்து எடுக்காதீங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ லென்த்தியாக காட்ட வேண்டாம், சீக்கிரமாக முடிக்கணுன்றதுக்காக நான் உங்களுக்கு வறுத்ததெல்லாம் காட்டலை. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை ட்ரை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும். இப்படி ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், உப்பு, பெருங்காயம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த கீரை அரைச்சி வச்சுருக்க பாத்திரத்துலேயே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பவுடராக எடுத்து கொட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்ல பெரிய ஜாராக இருந்ததுன்னா மொத்தமாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். எனக்கு சின்ன ஜாரில் நான் அரைக்கிறதுனால தனித்தனியாக அரைச்சி இதை கலந்து மறுபடியும் ஒரு வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு நான் இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் குவான்டிட்டி குறைவாக செய்யும்பொழுது எல்லாமே நீங்கள் மொத்தமாக போட்டும் அரைச்சிக்கலாம், இல்லை தனித்தனியாக அரைச்சும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நான் செஞ்ச ஸ்டெப் மாதிரியே நீங்கள் செஞ்சு மொத்தமாக கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டும்பொழுதோ இல்லை இட்லி தோசை மேலே தூவியோ அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரைன்னே அவங்களுக்கு தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு homemade Podi ஏதாவது வேணும்னா என்னுடைய சேனலில் கமெண்ட் பண்ணி எனக்கு கேளுங்க. இல்லைனா இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் தரேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியும் என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பொடி ஆர்டர் பண்ணி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்கா தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் முடிஞ்சால் டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.